வாவ் பா, இங்க பாருங்க, கேக்கு பயங்கரமா ரெடி ஆயிடுச்சுங்க. வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே சக்க செவ்வேன்னு சிவப்பு கலர்ல அப்படியே ரெட் வெல்வெட் கேக் வாசனையே அப்படியே தூக்குதுங்க திறந்த வேகத்துக்கு. ஓ பா, பாருங்க இந்த பேன் வந்து உள்ள வந்து வாவ், நம்மளோட ரெட் வெல்வெட் கேக் செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ரெட் வெல்வெட் கேக் தாங்க செய்ய போறோம். அதுவும் இந்த ரெடிமேட் மிக்ஸை வச்சு தான் செய்ய போறோம். இந்த ரெடிமேட் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லயுமே கிடைக்கும். போய் கேட்டீங்கன்னா தருவாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கூட செஞ்சிருந்தோம் பாருங்க. அதுல வந்து நம்ம வந்து மேலே தர க்ரீம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடிமேட் மிக்ஸாக வாங்கி கலந்தோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து மிக்ஸ்லாம் வாங்கிட்டு வரல, நம்மளே அந்த க்ரீமை வந்து ரெடி பண்ண போறோம். இன்னைக்கு செம்மையாக ரெடி பண்ணி ரெட் வெல்வெட் கேக்கை செஞ்சு பயங்கரமாக சாப்பிட போறோங்க. இந்த ரெட் வெல்வெட் கேக்கு மிக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்து பார்ப்போம் உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. உள்ள பார்ப்போம். பா, இங்கே பாருங்க, இது உள்ள அந்த பவுடர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த எல்லாம் மிக்சிங் பார்த்தீங்கன்னா அந்த கேக் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனால் இது வந்து ரெட் கலராகவே இல்லை, சும்மா லைட்டாக அந்த இந்த கலர் மாதிரி தான் இருக்குது. பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு இது எப்படி ரெட் ஆகும்னு தெரியல. நம்ம வந்து பவுடர் கூட வச்சு கலந்தால் தான் ரெட் ஆகுமா தெரியல. உள்ள வேறு எதுவும் கொடுக்கவே இல்லை, இது மட்டும்தான் இருக்குது. சரி, முதல்ல கேக் செய்யறதுக்கு முதல்ல 2 முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஒரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2 முட்டை போடணும்னு போட்டிருக்கு. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா அடிச்சு எடுத்து போனாலா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் நல்லா ஒன்றா கலக்கிற அளவுக்கு. எந்த அளவுக்கு நம்ம வந்து முட்டையை நல்லா அடிச்சு நல்லா வந்து இது மாதிரி நான் அப்படியே நிறையா எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கேக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டா நல்லா உப்பி வரும். அதனால நல்லா கலக்கி எடுத்துக்கணும். நம்மள்ட்ட வந்து அந்த பிளெண்டர் கிளெண்டர் அந்த இது மிஷின் இல்லை, மிஷின் இருந்ததுன்னா நல்லா அடிச்சுக்கலாம். இருந்தாலும் கையாலே நம்ம அந்த அளவுக்கு கலக்குவோம் போட்டு முட்டையை நல்லா அடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்து இந்த மிக்ஸை எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கட்டி விடாமல் அந்த மிக்ஸ் நமக்கு நல்லா வரும். பா, என்னங்க கலரே வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன். பாருங்க, கொட்டி கிண்டும் போதே பார்த்தீங்கன்னா கலர் வந்துருச்சுங்க. அந்த ரெட் வெல்வெட் கேக் கலரு நல்லா கட்டி விடாமல் நல்லா அடிச்சு எடுத்துக்கணும். மாவு கொட்டி கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக டைட் ஆகிற மாதிரியே இருக்கும். நல்ல மிக்ஸோட வாசனை அப்படியே தூக்குது. அப்படியே ரெடி நல்லா கட்டி விடாம நல்லா கிண்டி எடுத்தாச்சுங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா 60 ml எண்ணெய் சேர்க்க போகிறோம். சன்ஃப்ளவர் எண்ணெய். 50 ml தண்ணி சேர்த்து போங்க.
பாருங்க, தண்ணி சேர்த்த உடனே அப்படியே மாவு அப்படியே கூழ் மாரி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே அந்த இதெல்லாம் பார்த்தாலும் தெரியும், நல்லா ஸ்மூத்தாக ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே ஊத்துது பாருங்க. எப்படி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சு விட்டுக்கணும். இப்போ கேக் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கேக் பேனில் பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து எண்ணெயை தடவி இந்த பட்டர் ஷீட்டை கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இது அப்படியே ஒட்டிட வேண்டியதான். எதுக்கு எண்ணெய் தடவுறோன்னு பார்த்தீங்கன்னா ரெடி ஆனதுக்கப்புறம் கேக் வந்து அதில் ஒட்டாமல் வரதுக்காக தான். இப்போ நம்ம ஊற்றி லைட்டாக அப்படியே தடவி விட்டுப்போம். ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் மிக்ஸை எடுத்து நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊற்றியாச்சுங்க கேக் மிக்ஸை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே நம்ம நல்லா தட்டணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற அந்த பபுள்ஸ்லாம் வந்து நல்லா மேலே வந்து வெடிச்சு வரும் வெளியில். அதை பாருங்க, இந்த இதெல்லாம் அப்போ தான் இதாகுது பாருங்க, ரிலீஸ் ஆகுது பாருங்க உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம். இப்படி நல்லா தட்டி விடணும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஓவன்லாம் இல்லை, அதனால என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால சொல்லிட்டு ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். அந்த பேன் உள்ளே போகிற சைஸாக பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி குக்கர் எடுத்து இப்போ நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். இப்போ அதை வச்சு நம்ம வந்து மண்ணை கொட்ட போகிறோம். ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு, ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேக் பேனை எடுத்து உள்ளே வச்சிடலாம். நல்லா ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட கேக் பேனை எடுத்து உள்ளே வச்சுப்போம்.
சுகராக தான் உட்காரும், உள்ளே போகாது.
இப்போ நம்ம வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மேலே விசில்லாம் போடுறது இல்லை, அப்படியே நம்ம சும்மா மூடியை போட்டால் போதும். இப்போ நம்ம வந்து கேக்கு நல்லா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து இதுக்கு மேலே தடவை க்ரீம் ரெடி பண்ணி எடுத்து போனோம். நம்ம வந்து க்ரீம் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முட்டை எடுத்து அது வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்க போகிறோம். நம்ம இப்போ
ஏன் வண்டி ஏற்றிட்டாங்க தெரியாம
இதுலேருந்து அப்படியே மஞ்சள் கரு இந்த சைடு இந்த சைடு மாற்றி அப்படியே வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு திடீர்னு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் அடுப்பு அடுப்புல எடுத்து வந்து ஓரத்தில் வச்சாச்சு நிறையா மாதிரி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை முட்டையோட சேர்த்து அரைச்சி வச்சிருக்க ஜீனி பவுடரை போட்டு நல்லா அடிச்சு எடுத்துப்போங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா அடுப்புல வந்து வெந்நீர் போட்டிருக்கோங்க. அடுத்து நம்ம வந்து முட்டையும் ஜீனியும் பாத்தீங்கன்னா நல்லா ஒண்ணா கலந்து வச்சிருக்கோம். அதை அப்படியே வச்சு நம்ம வந்து டபுள் பாயிலிங் பண்ண போறோம். டைரக்டா வச்சா கறிடும், அதனால டபுள் பாயிலிங் பண்ணிப்போம். இப்போ வந்து லைட்டா அப்படியே கலந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா வந்து கிண்டி ஒண்ணு பார்த்தாலும் தெரியும், லைட்டா கட்டி ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா லைட்டா எலுமிச்சை பழம் சாறு கொஞ்சோண்டு சேர்த்துக்கணுங்க. அது ஊத்தி திரும்ப லைட்டா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அப்படியே நம்ம வந்து இறக்க வேண்டியதான். டபுள் பாயில் பண்ணி இறக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளெண்டரை வச்சு நல்லா அடிக்கணும். அப்பதான் நமக்கு வந்து அது க்ரீம் கிடைக்கும். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமா சேர்த்துப்போங்க.
ஆனா அதெல்லாம் கொஞ்சம்
நிறைய பேருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பாத்தீங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் ரெட் வெல்வெட் கேக்லாம் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஆனா கடையில போய் கேட்டா 700 800 பானுவா. டேய் என்னடா அது இவ்வளவு ரேட் இருக்குன்னு யோசிப்பீங்க. அவங்களாம் வந்து வீட்லயே அப்படியே ஈஸியா சிம்பிளா எல்லாருமே வீட்லயே செய்யலாம் அந்த கேக்கை. இங்க பாருங்க, கிரீமை நம்ம நல்லா அடிச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். இந்த மாதிரி பதம் வந்தோம்னா நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் போன தடவை பார்த்தீங்கன்னா அந்த ரெடிமேட் மிக்ஸை வாங்கி போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா பத்தவே இல்லை. திரும்ப போயிட்டு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் கலந்து நான் தடவுனேன். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வீட்லயே ஒரு 4-6 முட்டையை அப்படியே ஒட்டச்சு ஊற்றி அதை நல்லா ஜீனியை போட்டு கலக்கி வீட்லயே சிம்பிளா இந்த க்ரீம் நம்ம செஞ்சிடலாம். இங்க பாருங்க எந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது வந்து அப்படியே சொட்டவே இல்லை பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா திக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட கேக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் இருக்கிற அடுப்புலேயே தான் வச்சேன். ஏன்னா வெளியில வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால அந்த அடுப்பு தூக்கிட்டு வந்து வச்சு வைக்க முடியல. அதனால சொல்லிட்டு இதே வச்சாச்சு. வாவ் வா, இங்க பாருங்க கேக்கு பயங்கரமா ரெடி ஆயிடுச்சுங்க. வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க அப்படியே சக்க செவ்வேன்னு சிவப்பு கலர்ல அப்படியே ரெட் வெல்வெட் கேக் வாசனையே அப்படி தூக்குதுங்க திறந்த வேகத்துக்கு. சுத்தி பார்ப்போம், இதுல ஒட்டாம வந்துருச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். வா இங்க பாருங்க கத்தி அப்படியே பல பலன்னு வந்துருச்சுங்க. இப்ப வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. ஓ பா பாருங்க, இந்த பேன் வந்து உள்ள வந்து கரெக்டா சைஸ் இருந்ததுனால மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் நம்ம பட்டர் சீட்டு போடுறதுனால கேக்கு நைஸா வந்துருச்சுங்க. சைடில் உள்ளதை அப்படியே உரிச்சு எடுத்துப்போம்.
ஆமா, அந்த பக்கம் சொல்லுங்க. நல்லா பூ மாதிரி உண்மையா இருக்கும் மாதிரி இருக்கும். பின்னாடி பக்கம் மாதிரி.
ரெண்டு லேயரா கட் பண்ணி எடுத்துக்க போறோம். பெரிய சைஸ்னா 3 லேயர் கட் பண்ணிருக்கலாம். இது சின்ன சைஸ் கேக் ரெடி பண்ணதுனால ரெண்டே ரெண்டு லேயரா நாங்க வந்து எடுத்துக்கிறோம். அதை கேக்கை 2 லேயரா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து சுகர் சிரப் எடுத்து வச்சிருக்கோம். இதை எடுத்து மேலே தடவிக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டா இருக்கும். அது மேலே நம்ம தடவுனோம்னா அப்படியே நமக்கு நல்லா ஸ்மூத்தா அப்படியே கேக் நல்லா சாஃப்ட் ஆயிடும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த ரெடிமேட் மிக்ஸில் வாங்கின க்ரீமை விட அப்படியே அட்டகாசமாக இருக்குது. பேக்கரியில் எப்படி க்ரீம் இருக்குமோ அதே க்ரீம் தான் இது நம்ம செஞ்சிருக்கிறது. பாருங்க அவ்வளோ சூப்பராக நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா க்ரீமும் நல்லா சூப்பராக. இங்கே பாருங்க நல்லா அழகாக இருக்குங்க க்ரீம் தடவுனோன்னே. லேயர் வச்சிருவோம் கேக்கில். அவ்வளோதாங்க. சுகர் சிரப்பு தடவிப்போம்.
நம்மளோட கிரீமை மேலே தடவி நல்லா முழு முழு மொழி வச்சாச்சுங்க. சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மீதி இருக்கிற கேக் மேலே இருக்கிற கேக்கை கட் பண்ண பாருங்க. அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் கொண்டு வந்திருக்கேன். என்னடா ஹார்ட்னு சொல்லிட்டு ஏதோ வி இதெல்லாம் காட்டிட்டு இருக்கு, முக்கோணம் மாதிரி இருக்குன்னு காட்டுவீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கட் பண்ணி ஹார்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதை அப்படியே வச்சு நம்ம டெக்கரேஷன் பண்ணிப்போம். இதுவரை நீங்க பார்க்கும்போது கேக் மாதிரியே தெரிஞ்சிருக்காது. இதுக்கப்புறம் பாருங்க அந்த கேக்கோட ஃபீல் உங்களுக்கு வரும். இப்போ இன்னும் மேலே நிறைய டெக்கரேஷன் பண்ணணும். ஏன்னா கேக் வந்து 80.20% ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 10.75% இன்னும் ரெடி பண்ணணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேக்கு வந்து நம்ம மேலே இருக்கிற கேக்கை பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சோம் பாருங்க. அது நல்லா போட்டு மிக்சியில் அடிச்சு இந்த மாதிரி பவுடராக எடுத்துட்டேன். இது அப்படியே மேலே எடுத்து அப்படியே டெக்கரேஷன் பண்ணி எடுத்து போனோம். அட்டாடாடா இங்க பாருங்க, அப்படியே மேலே அப்படியே தூவ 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 அப்படியே பாருங்க, அப்படியே பயங்கரமா இருக்குங்க. நம்மளோட கேக் அப்படியே பயங்கரமா செம்மையா ரெடி ஆயிட்டு இருக்குது பாருங்க. இப்போ எனக்கு நாக்கில் அப்படியே எச்சி ஊறுதுங்க. எடுத்து திருடுறா திருடுறான்னு தோணுது. வாவ், நம்மளோட ரெட் வெல்வெட் கேக் செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. பாக்குறதுக்கு அப்படியே பாருங்க, கட்டையில வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. சூப்பரா இருக்கு நம்மளோட கேக்கு. இப்போ இதை வந்து வெட்டி எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. யார் யாருக்கெல்லாம் பர்த்டேவா அவங்களுக்கு பதில் நானே கேக் வெட்டி நானே தின்னுடுவேன். அதனால happy birthday to you, happy birthday to you. பா இங்க பாருங்க நம்மளோட லேயரை பாருங்க. நம்மளோட லேயரை பாருங்க, அப்படியே ரெண்டு லேயருங்க. இதே நம்ம 3 லேயர் போட்டிருந்தோம்னா அழகா அந்த ரெட் வெல்வெட் கேக் எப்படி இருக்குமோ அச்சு அசல் அதே மாதிரி தான் இருந்திருக்கும். யாருக்காச்சும் வீட்டுல வான்னு பாக்குறோம். வேணாம் விடு, நானே தின்னுறேன். சரியான டேஸ்ட்டுங்க. ஐயோ பா, அம்மா அருமையா இருக்குங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க. கேக்குனா கேக்கு, ரெட் வெல்வெட் கேக்கு தாங்க, அம்முட்டு அருமையா இருக்குங்க. அட்டா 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 அட்டா, சரியான டேஸ்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காச்சும் பர்த்டேனா பேக்கரிக்கே போக தேவையில்லைங்க. அழகாக வீட்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். சூப்பர் மார்க்கெட்டு போய் இந்த அந்த இது என்னது ரெடிமேட் மிக்ஸ் வாங்கிக்கிங்க. வீட்லேயே அழகாக நீங்கள் சிம்பிளாக செஞ்சாலே அப்படியே சூப்பராக வந்துடும் கேக்கு. நீங்களே வெட்டி நீங்களே கொண்டாடிக்கிங்க. இந்த அப்படிங்க சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மிஸ் ரிஸ்கா இந்த சைடு வா, சாப்பிடு. இந்தா
இங்க வேற
செம்மையா இருக்கா? இந்தா சாப்பிடு, கேக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நிறைய சாப்பிடாதீங்க ரைட்.
இது எப்படி கட் பண்ணுறது? ப்ரோ ப்ரோ ஐயோ, இங்க நம்ம தலைவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, கொடுக்கவே இல்லை.
ஆமா,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பண்ணிடுங்க பண்ணிடுங்க.
இப்போ எல்லாருக்கும் கேக்க கொடுத்துருவோம் நம்ம.